நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மாற்று கட்சியினரால் நடைபெறாம போன அண்ணாமலை நடைபயணம், அண்ணாமலை வெளியிட்ட பகீர் தகவல். நீண்ட இடைவெளிக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை தொடங்கினாரு. அந்த நடைப்பயணத்துடைய சுவாரஸ்யங்களும் அண்ணாமலை அவர்கள் பேசின விஷயமும் 3 வீடியோக்கள் எப்போதும் நாம் தருவது வழக்கம். அதுபோல தான் இன்னைக்கும் 3 முக்கியமான வீடியோ கிளிப்பிங் வரப்போது, தவறாம பாருங்க. அதில் பல தகவல்கள் அடங்கி இருக்கிறது. அதனையும் தாண்டி திமுகவுக்கு சோதனை மேல சோதனை, அது என்ன சோதனை என்பதையும் சேர்த்தே பார்த்திடலாங்க. முதல்ல அண்ணாமலையுடைய நடைப்பயணம் மாற்று கட்சியினரால் நடைபெறாம தடைப்பட்டது ஏன்றத அண்ணாமலையே சொல்றாரு, கேட்டு வாங்களேன்.
2 சட்டப்பேரவை தொகுதியிலும் கூட மக்கள் எழுச்சியான ஒரு பெரிய கூட்டம். அதையெல்லாம் முடித்துவிட்டு தம்பம்பட்டிக்கு வந்து வேகமா நடந்து போய் பேசலான்னு பார்த்தா அதை விட கூட்டம். இதுவரை 132 தொகுதியில 4 முறை அந்த தொகுதியிலே நடக்காமல் நாங்கள் சென்றிருந்திருக்கின்றோம். பொள்ளாச்சி, கோயம்புத்தூருங்க, தென் தமிழகத்துல ஒரு தொகுதி, இன்னைக்கு தம்மம்பட்டி. 4 இடத்துல மக்கள் கூட்டத்தை பார்த்து நம்மால் நடக்க முடியாது என்று தெரிந்த இந்த 132 தொகுதியில வண்டியிலே வந்திருக்கின்றோம். அதுபோல இன்னைக்கு கெங்கவல்லி சட்டப்பேரவை தொகுதியில உலக புகழ் பெற்ற தம்பம்பட்டி தொகுதிக்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய யாத்திரை உங்களுடைய எழுச்சியெல்லாம் பார்த்து விட்டு வண்டியிலே வர வேண்டிய கட்டாயம். அதுவும் கூட வண்டியில 10 மணிக்குள்ள வரணும். காவல்துறை அனுமதி 10 மணி வரைக்கும் தான் இருக்கு. மைக்கிலே பேச வேண்டும். அதனால் தான் வேகமாக உள்ளே செல்லக்கூடிய பாதையும் கூட தவிர்த்து விட்டு இங்கே வந்திருக்கின்றோம். மாற்றம் ஆரம்பமாகிவிட்டது என்பதை இன்று நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு உணர்த்தி இருக்கின்றீர்கள். அதுவும் ஒரு சாதாரண எழுச்சியான கூட்டம் இல்லைங்க. எல்லா தரப்பட்ட மக்கள், விவசாய பெருமக்கள் இருந்து, இளைஞர்கள் இருந்து, தாய்மார்கள் இருந்து, குழந்தைகளோடு நீங்கள் அனைவருமே இரவு 10 மணிக்கு என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு பகுதியில் நீங்க நிக்கிறீங்கன்னா இது ஒரு சாதாரண எழுச்சி இல்லைங்க.
எங்கப்பா மாற்று கட்சியினரை பற்றி பேசலையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. இப்போ கொங்கு மண்டலம் பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து கோட்டைன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல பாஜக வெயிட்டு காட்டி தான் ஆக வேண்டும். பாஜக காரியதரிசிகளை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலை வந்து நீண்ட நாள் தங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வச்சிருந்தாங்க. அண்ணாமலை அவர்கள் கொங்கு மண்டலத்தில் நீண்ட நாள் தங்க வேண்டும் என்றால் கூட்டத்தை கூட்டி காட்ட வேண்டும். ஸோ அதனால் ரொம்பவே மெனக்கெட்டு வேலை பார்த்துருப்பாங்க போல இருக்குது. செம்ம கூட்டம். அண்ணாமலை அவர்களால் அந்த கூட்டத்துக்கு நடுவே நடக்கவே முடியல. செக்யூரிட்டிகள் வேற சொல்லிட்டாங்களாம், ஐயா சாமி இதுக்கு மேலெல்லாம் நடக்க முடியாது, நீங்கள் தயவு செய்து பொதுக்கூட்டம் பேச போகிறேன், நடந்து போய் பேச போகிறேன் அப்படின்லாம் ஆசைப்படாதீங்க. நீங்கள் நடந்து போனீங்கன்னா பொதுக்கூட்டத்தில் போய் பேசவே முடியாது, நேரம் ஆகிப்படும். அதனால் வண்டியில் ஏறி தான் போகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்களுக்கு காவல்துறையும் செக்யூரிட்டியும் வந்து வண்டியில் ஏறி போங்க அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு கூட்டம் முண்டி அடித்த விஷயத்தை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் அதில் மாற்றுக் கட்சியினரை பற்றி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்க மாட்டார். அதுக்கு தான் இந்த வீடியோவை தரோம், இதை பாருங்க. அண்ணாமலை அவர்கள் மாற்றுக் கட்சியினர் எப்படி வந்திருக்கிறாங்க, அப்படி வந்ததுனால என்ன நிகழப்போகுது என்பதை பற்றி அவரே சொல்றார்.
எனக்கு தெரியும், இங்க இருக்கிறவங்க எல்லாருமே பிஜேபி கட்சி இல்லைங்க ஐயா. நிறைய பேர் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்திருக்கிறீங்க. இல்லாட்டி நாங்க நடந்தே வந்திருப்போமே. இந்த வண்டியிலேயே வந்தோன்னா அவ்வளவு பேர் வந்து நிக்கிறீங்க, நடந்து போறதுக்கு விட மாட்டீங்க. நாங்கள் 100 மீட்டர் நடந்து பார்த்தோம், கையெல்லாம் பிடிச்செல்லாம் இழுத்துட்டு போயிட்டீங்க ஒரு பக்கம். இதுக்கு மேல நடக்க முடியாது, செக்யூரிட்டி எல்லாம் அண்ணன் இதுக்கு மேல நம்ம போக முடியாது, ரிஸ்க், தயவு செஞ்சு வண்டியிலேயே போயிடலாம், மக்கள் அதிகமா இருக்கிறாங்க. ஏன்னா ஓரத்தில் இருக்கிற மக்கள் நம்ம பார்க்க முடியாது, வண்டியில போனா எல்லாத்தையும் பார்க்கலாங்க ஐயான்னு வண்டியில வரும். ஸோ இதை பார்க்கும் பொழுது தெரியும், நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியை சேராதவர்கள், சாராதவர்கள், நடுநிலை வாக்காளர்கள், யாருக்கு இந்த முறை நாம் வாக்களிக்க வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். ஆனா நான் மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் மோடி ஐயாவை பிடிக்கும். 2024 மோடி ஐயாவுக்கான தேர்தல் என்பதை நான் உணர்ந்திருக்கின்றேன். அதற்காக இந்த யாத்திரையில பார்க்க வந்திருக்கேன். சகோதர சகோதரிகள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய கண்ணை பார்த்தாவே நான் சொல்லிடுவேங்க ஐயா. நான் கரவேட்டி பார்க்கணும்னு அவசியம் இல்லைங்க ஐயா, கண்ணை பார்த்தாவே சொல்லிடுவேன்.
பொதுவாக நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி கொங்கு மண்டலம் அதிமுகவுக்கா இல்லை பாஜகவுக்கா, இந்த ரெண்டு பேருக்கு போட்டியில் நாம் வந்து அங்கே எட்ஜி எடுத்துட வேண்டும் என்று திமுகவும் மெனக்கிட்டு வேலை பார்க்குது. ஆனால் கொங்கு மண்டலம் பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல ஒன்றும் வேலைக்கு ஆகலை என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா செந்தில் பாலாஜி இருக்கின்ற போது முதலமைச்சர் அடிக்கடி கொங்கு மண்டலத்துக்கு கூட்டின்னு வருவார். ஒரே நாளில் 1.5 லட்சம் பேருக்கு மேலாக கட்சியில் சேர்ந்தாங்க என்று சொல்லிட்டு கணக்கெல்லாம் காட்டுவார். குறைந்தபட்சம் 50,000 பேரையாவது சேர்த்து விடுவார் கட்சியில். அந்த அளவுக்கு காசு கொடுத்து ஆளை கூட்டின்னு வந்து கட்சியில் சேர்றாங்கன்னு கணக்கு காட்டுவார். அதன் மூலமாக வந்து கூட்டத்தை காட்டி கொங்கு மண்டலம் திமுக கோட்டை என நிரூபிச்சாங்க. ஆனால் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் மாற்று கட்சியினர் கூட வந்து நம்ம மோடி அவர்களை ஏற்றுக்கொண்டதுனால கூட்டம் அண்ணாமலையை நெருங்கி கை கொடுக்க முண்டி அடித்ததுனால அவரால் நடக்கவே முடியல. அந்த அளவுக்கு கூட்டம். இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக வந்திருக்காங்களா, இல்லை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த அண்ணாமலை வந்திருக்கிறாரு அவருக்கு ஆதரவு தரணும் என்றதுக்காக வந்திருக்காங்களா, இல்லை அண்ணாமலை அண்ணாமலைன்னு சொல்றாங்களே அந்த அண்ணாமலையை பார்ப்போம் அப்படின்றதுக்காக வந்திருக்காங்களா? ஆனால் கூட்டம் என்பது காசு கொடுக்காம கூடி இருக்குது என்பது மட்டும் நன்றாக தெரியுது. அதை பற்றி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, அதையும் கேட்டுவாங்க.
இயற்கைக்கே பிடிக்கல இளைஞரணி மாநாடு.
ஒரு முறை மாற்றி வைத்து, இரண்டாவது முறை மாற்றி வைத்து, மூன்றாவது முறை மாற்றி வைத்து, நான்காவது முறை சேலத்துல இளைஞர் அணி மாநாடு நடத்துவதற்காக கிளம்பி இருக்கின்றார். எப்படி ஏத்துக்குவாங்க? இளைஞர்கள் எழுச்சி மாநாடுகிறார். திமுக காரங்க யாராச்சும் இளைஞர் எழுச்சி மாநாடை பார்க்கணும்னா எந்த பணம் கொடுக்காம என் மண் என் மக்கள் யாத்திரையிலே வந்து பங்கெடுத்தாலே இளைஞர்களுடைய எழுச்சி மாநாடு என்ன என்பது திமுக இருக்கக்கூடிய ஒரு ஒரு தொண்டனுக்கும் தெரியும். இளைஞர்கள்லாம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்துட்டாங்க தமிழகத்துல. என்னங்க ஐயா? அதனால் மோடி ஐயாவுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு எதிர்கால இந்தியா நல்ல ஒரு இந்தியாவாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையில சின்ன குழந்தையெல்லாம் யாத்திரை கூட்டிட்டு வர்றாங்க, கை குழந்தையை தூக்கிட்டு வர்றாங்க. மகளிர்கள், தாய்மார்கள் எல்லோரும் இந்த யாத்திரையில பங்கெடுக்கின்றார். அந்த அளவுக்கு தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய யாத்திரையாக என் மண் என் மக்கள் யாத்திரை மாறி இருக்கிறது.
என்ன சொல்றாரு? சேலத்தில் இளைஞரணி மாநாடு கூட்ட போகிறோம், எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆனது இளைஞரணி மாநாடை போட்டாங்க. ஆனால் கடவுள் அருளால 3 முறை அந்த இளைஞரணி மாநாடானது தள்ளி தள்ளி போயிடுச்சு. திமுக காரங்க இளைஞரணி மாநாடு, எழுச்சி மாநாடு, அலைமோத போது கூட்டம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் என்னத்துக்கு அங்கே போய் பார்க்கணும்? என் மண் என் மக்கள் நடைப்பயணத்துக்கு வர சொல்லுங்க, இளைஞர் கூட்டத்தை பார்க்க சொல்லுங்க. பிஜேபியில் ஒட்டுமொத்த இளைஞர்களும் சேர்ந்துட்டாங்க. அதனால தனியாக இளைஞரணி மாநாடுலாம் போட்டு திமுக காரங்க பார்க்க வேண்டாங்க. என் மண் என் மக்கள் நடைப்பயணத்துக்கு வாங்க, எக்கச்சக்கமான கூட்டத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிப்புட்டு வந்திருக்கின்ற கூட்டத்தை பற்றி அண்ணாமலை அவர்கள் பெருமையாக பேசுவார். மக்கள் நலன் சாராம கட்சி வளர்ச்சிக்காக இளைஞரணி கூட்டம் போறதுனால தான் இறைவனுக்கே ஏற்புடையதல்ல. அதனால 3 முறை தள்ளி வச்சுட்டு 4வது முறை இளைஞரணி கூட்டத்தை போட போறாங்க அப்படின்றது அண்ணாமலை குறிப்பிட்டு, திமுக எம்பிக்கள் என்ன செஞ்சாங்க, அவங்க ஒட்டுமொத்த பேரும் வேஸ்ட்டு அப்படின்னும், திமுக அமைச்சர்கள் மீது இருக்கின்ற வழக்கு தொடர்பாகவும் அண்ணாமலை அவர்கள் பட்டியலிட்டாரு. அதை தாண்டி நம்ம தேர்தல் வாக்குறுதியாக திமுக என்ன கொடுத்தது, ஒவ்வொரு தொகுதிக்கும் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, அந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிருக்கிறாங்களா இல்லையா என்பதை பற்றியும் திமுக மீது குற்றச்சாட்டு வச்சார். அதனையும் தாண்டி திமுகவினுடைய அடிதடி அராஜகங்கள் எல்லா குற்றச்சாட்டும் திமுக மேலே ஒட்டுமொத்தமாக விழுந்தது. ஸோ திமுக பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் 31 மாதங்கள் கடந்து போனாலும் மக்களுடைய முக்கிய கோரிக்கையை நிறைவேற்றலை. அதே மாதிரி நிவாரணத் தொகையாக இருந்தாலும் சரி, பொங்கல் பரிசு தொகையாக இருந்தாலும் சரி, கையில் கொடுத்து மக்களை வரிசையில் நிற்க வச்சு காக்க வைக்கிறாங்க. ஒவ்வொரு 1000 ரூபாய்க்கும் ஓராயிரம் புகைப்படங்கள் எடுக்கிறாங்க என்று சொல்லி திமுகவுடைய நிர்வாக திறனின்மை, ஊழல், அடிதடி, அக்கிரமம், நில அபகரிப்பு புகார் என்று திமுக மீது வரிசையான குற்றச்சாட்டை அடிக்க, ஏங்க இந்த ஒரு முறையாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு உங்களுடைய வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று முழுக்கவே வந்து கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதி தொடர்பாகத்தான் பிரச்சாரம் இருந்தது. கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதி எம்பி யாரு? நம்முடைய பொன்முடி அவருடைய மகன் கௌதம் சிகாமணி. ஆனால் அந்த கௌதம் சிகாமணிக்கு ஒரு ஆப்பு. சென்னை 12வது குற்றவியல் நீதிமன்றத்தில் மலர் வாலண்டினா அவர்கள் வந்து நம்ம கௌதம் சிகாமணிக்கு எதிராக குற்றச்சாட்டை பதிவு செய்ய போறாங்க இன்னைக்கு. ஏற்கனவே வந்து கௌதம் சிகாமணி அவர்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்கிறது நம்முடைய அமலாக்கத்துறை. அந்த தருணத்தில் அவர் ஆஜராகலை. அப்போ கண்டிஷனா ஒரு கட்டளை இட்டாங்க நம்ம கௌதம் சிகாமணி அவர்களுக்கு, பாருங்க, நீங்க கோர்ட்டுக்கு வந்துதான் ஆகணும். ஏன்னா சிபிஐ இருந்தாலும் சரி, அமலாக்கத்துறையாக இருந்தாலும் சரி, உங்க மீது குற்றச்சாட்டை பதிவு செய்ய போறாங்க. அந்த குற்றச்சாட்டு தொடர்பாக நீங்க விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது இன்னைக்கு தான் வருது. ஸோ கௌதம் சிகாமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றத்துக்கும் போகிறது கிடையாது, அவர் எம்பியா இருக்கின்ற தொகுதிக்கும் வர்றது கிடையாது, மக்களுடைய கவலையும் அவருக்கு தெரியாது. காரணம், அவர் எம்பியா வந்தது என்ன தகுதி? திமுக தலைமை குடும்பத்தில் எப்படி தலைமுறை தலைமுறையாக வந்து கட்சியினுடைய பதவிக்கு வருகின்றார்களோ அதே மாதிரி கௌதம் சிகாமணி அவர்களும் வந்து முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய மகன் என்ற ஒரே தகுதியின் அடிப்படையிலும் பணத்தினாலும் அவர் எம்பி ஆனார். அதனால வெற்றி பெற்றதிலிருந்து இதுவரைக்கும் எந்த தொகுதிக்கும் வந்திருக்க மாட்டார், பாராளுமன்றத்துக்கும் போக மாட்டார். பாராளுமன்றத்துக்கு போகலைன்னா மக்களுடைய குறைய எங்க போய் சொல்லுவார்? அதன் மூலமாக மக்களுடைய குறையை எப்படி நிவர்த்தி பண்ணுவார்? ஸோ தொகுதி பக்கமே திரும்பி பார்க்காத கௌதம் சிகாமணி அவர்கள் எம்பியா இருக்கணுமா? இந்த ஒரு முறை மோடிக்காக ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கேட்டாருங்க. கௌதம் சிகாமணி நெருங்குகிறது அமலாக்கத்துறை. கௌதம் சிகாமணி அவர்கள் சிக்கினதே வந்து திமுகவுக்கு சோதனை மேல சோதனை தான். ஏற்கனவே பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் 3 ஆண்டு சிறை தண்டனை பெற்று அவருடைய பதவி பறி போனது. அவரை பொறுத்த வரைக்கும் மேல்முறையீடு போயிருக்கிறாரு. அந்த வழக்கு விசாரணை என்னைக்கு வருதுன்னு தெரியல. ஒருவேளை தீர்ப்புக்கு தடை விதிக்கிறாங்களா இல்ல ஜாமீனை நீட்டிக்கிறாங்களா என்று தெரியல. ஒருவேளை தீர்ப்புக்கும் தடை விதிக்காம ஜாமீனையும் நீட்டிக்காம நம்ம பொன்முடி அவர்களை சிறை தான் போகணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் முடிவெடுத்து விட்டால் நம்ம பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறை செல்ல வாய்ப்பு இருக்குது. இப்போ பொன்முடி மகனுக்கு எதிராகவும் குற்றச்சாட்டு பதிவு செய்ய போறாங்க, அதுவும் சோதனை. பொன்முடி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா என்பதும் தீர்ப்பு தடை விதிக்கப்படுமா என்பதும் ஒரு சோதனை மேல சோதனை தான். கத்தி மேல நடக்கிற மாதிரி தான் திமுக இருக்குது. அதுக்கு அடுத்தது முரசொலி அலுவலகமானது பஞ்சமி நிலத்தில் தான் இருக்குதா இல்லையா, அது தொடர்பான விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நீதிமன்றமானது உத்தரவிட்டிருக்குது. இது திமுகவுக்கு இன்னும் வந்து நெருக்கடியை தந்திருக்கிறது. உங்க எல்லாருக்கும் தெரியும், பாஜகவுடைய காரியதரிசியாக இருக்கக்கூடிய ஒரு சீனிவாசன் 2019 காலகட்டத்தில் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தில் போயிட்டு ஒரு புகார் அளிக்கிறாரு. முரசொலி அலுவலகம் பொறுத்த வரைக்கும் பஞ்சமி நிலத்தில் கட்டப்பட்டிருக்கிறது, அந்த நிலம் பட்டியலின சமூக மக்களுக்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டு புகார் அளிக்கிறாரு. அப்போ திமுகவினுடைய முரசொலி அறக்கட்டளையினுடைய நிர்வாகியா இருக்கக்கூடிய RS Bharathi அவர்கள் என்ன வாதிடுறாருன்னு கேட்டீங்கன்னா, சென்னையில் பஞ்சமி நிலமே கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் சட்டப்பேரவையிலேயே அறிவித்திருக்கின்றார்கள், சென்னையில் பஞ்சமி நிலமே ஒன்று கூட இல்லை என்று சொல்லிட்டு. ஆனால் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதை சகித்து கொள்ளாத பிஜேபி காரங்க உள்நோக்கத்துடன் இந்த வழக்கை தொடுத்திருக்கிறாங்க. அதுலேயும் பாருங்க, பஞ்சம நிலம் என்பது பார்த்தீங்கன்னா சொத்து விஷயம். அது எப்படி தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையமானது விசாரிக்கலாம்? தாழ்த்தப்பட்டோருடைய உரிமையாக இருந்தால் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையமானது விசாரிக்கலாம். ஆனால் இது ப்ராப்பர்ட்டிஸ், இது தொடர்பாக எப்படி தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் விசாரிக்கிறது? அப்போ நீதிமன்றத்துடைய அதிகாரத்தை தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் எடுத்துக்கொள்கிறதா? அதனால இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் அப்படின்னு RS Bharathi அவர்கள் வாதிட்டாருங்க. பிறகு அந்த முரசொலி நிலம் தொடர்பான விஷயங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்தது. சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்த பிறகு அந்த வழக்கு விசாரணை நேற்று வந்தது. அந்த வழக்கு விசாரணை வந்தபோது திமுக சார்பில் அந்த வழக்கில் திமுக மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் வாதாடினார். அப்போ அவர் சொன்னார், இந்த வழக்கை தொடுத்து இருக்கிறவர் வந்து சீனிவாசன், பாஜக காரியதரிசி, இவர் பட்டியலினத்தை சாராதவர். பட்டியலினத்தை சாராதவர் எப்படி போயிட்டு இந்த பஞ்சம நிலம் தொடர்பாக வழக்கு தொடுக்க முடியும்? இரண்டாவது, இவரும் பிஜேபி, இந்த வழக்கை யார்கிட்ட கொண்டு போனாரோ அவரும் பிஜேபிக்காரரு. ஒரே கட்சியை சார்ந்தவங்க ஒரு பிரச்சனையை கொண்டு வராங்கன்னா அந்த வழக்கு விசாரணையை தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தில் இருக்கிற நபர் பிஜேபி காரியதரிசி அதை விசாரிக்க கூடாது. பிஜேபி நிர்வாகியே பிரச்சனையை கொண்டு போவாராம், அதை பிஜேபி நிர்வாகியே விசாரிப்பாராம். அதனால இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஏற்புடையது கிடையாது. இது முழுக்க முழுக்க பட்டா நிலத்துல தான் இருக்கிறது. 1973லிருந்து திமுகவுடைய கரைய சொத்தாக இருக்கிறது. அதற்கு முன்பாக மாதவன் நாயர் என்றவர்கிட்ட இருந்து நாங்கள் கரையத்துக்கு வாங்கினோம். அஞ்சுகம் அறக்கட்டளை மூலமாக ஒட்டுமொத்தமாக வருவாய் ஆவணங்கள் எங்ககிட்ட இருக்கிறது. அதனால இந்த முரசொலி அலுவலகம் பொறுத்த வரைக்கும் பஞ்சமி நிலத்துல கிடையாது. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் உள்நோக்கத்துடன் தான் இது தொடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் சொன்ன விவரத்தை எல்லாம் பார்த்து நீங்கள் இந்த வழக்கை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு வில்சன் அவர்கள் கேட்டுக்கிட்டாரு. ஆனால் நீதியரசரை பொறுத்த வரைக்கும், சாமி இது பஞ்சமி நிலத்தில் இருக்கா இல்லையா? ஏன்னா எதிர்த்தரப்பை பொறுத்த வரைக்கும் பஞ்சமி நிலத்தில் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு வாதாடுறாங்க. ஆகையினால ரெண்டு பேருமே வந்து பஞ்சமி நிலத்தில் இருக்குன்னா பஞ்சமி நிலத்துக்கான ஆவணங்களை நீங்கள் கொடுங்க, இல்லை பட்டா நிலத்தில் இருக்குன்னா திமுக பட்டா நிலத்துக்கான ஆவணங்களை நீங்கள் தாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு 8ஆம் தேதி இந்த பஞ்சமி நிலம் தொடர்பான வழக்கை தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ திமுகவுக்கு இந்த பிரச்சனை மீண்டும் தலை தூக்கி இருக்கிறது. ஏற்கனவே ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த விஷயம் முடிவுக்கு கொண்டு வந்துட்டோம், பிரச்சனை கிடையாது என்று சொன்னாங்க. ஆனால் மீண்டும் தலை தூக்கி இருப்பது திமுகவுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தான்.
அதனையும் தாண்டி நம்முடைய செந்தில் பாலாஜி விஷயம் தொடர்ச்சியாக அவர் நீதிமன்ற காவலிலே இருக்கிறார். மூன்றாவது முறையாக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டும் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாருங்க. அதுவும் இல்லாமல் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது கூடுதலான குற்றப்பத்திரிகை சிபிஐ ஆனது தாக்கல் பண்ண போகுது. ஸோ செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா என்று பார்க்கின்ற பொழுது நீதியரசர் அல்லியை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை விளக்கம் அளிக்க வேண்டும் காலம் கேட்டாங்க, ஜாமீன் கொடுக்கலாமா இல்லையா என்பது தொடர்பாக. அதனால் இந்த அமலாக்கத்துறைக்கு வந்து கால அவகாசம் கொடுத்து ஜாமீன் கேட்ட விஷயத்தை தள்ளி வச்சிருக்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், உச்சநீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று கேட்ட திமுகவுடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்தார்கள். தவறுங்க, செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் சிறையில் இருக்காரு. நீங்க மருத்துவ காரணங்களுக்காக என்னென்னவோ அடக்கிக்கிட்டு வரீங்க, அதெல்லாம் நம்புற மாதிரி கிடையாது. நீங்கள் வேணும்னா நார்மலான ஜாமீன் மனுவே வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். நீண்ட நாளாக சரியாக இருக்கின்றார், அவரை விடுவிக்க வேண்டும் என்று நார்மலான ஜாமீன் மனுவே வந்து தாக்கல் பண்ணலாம். அதனால் நீங்கள் கீழமை நீதிமன்றத்தை நாடுங்க என்று வழிகாட்டியது உச்ச நீதிமன்றம். அதன் அடிப்படையில் இப்போ செந்தில் பாலாஜிக்கு வந்து ஜாமீன் கொடுக்க வேண்டும் என்று மூன்றாவது முறையாக ஜாமீன் மனுவை அப்ளை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக எந்த முறை ஜாமீன் கிடைக்குமா என்று கேட்டிங்கன்னா, ஏற்கனவே அமலாக்கத்துறை சொல்லியாச்சு, அவர் அமைச்சராக இன்னும் தொடர்கின்றார். அரசியல் கட்சியிலும் சரி பொது தளத்திலும் சரி அவர் எவ்வளோ செல்வாக்கு மிக்கவராக இருந்தால் இன்னும் அவர் அமைச்சர் பதவியை விட்டு நீக்கலை பாருங்க. மக்கள் பரிப்பணத்தில் சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. அவருக்கு மட்டும் இல்லாமல் அவருக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. அதனால் நீதிமன்றம் சுட்டி காட்டியும் செந்தில் பாலாஜி அவர்களுடைய அமைச்சர் பதவி நீடிக்குதுன்னா அவர் பவர்ஃபுல்லான அரசியல்வாதி, சாட்சிகளை கலைப்பார். அதனால் அவருக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது. அதுவும் அவர் உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு பல முறை முயற்சி செய்தும் உடல்நிலையை கருத்தில் கொண்டு மேலமை நீதிமன்றம் வரைக்கும் அவருடைய ஜாமீன் மனுவை நிராகரித்திருக்கின்ற போது இப்பொழுதும் அதே மாதிரியான காரணங்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்றும் அமலாக்கத்துறை வாதாடும். அதனால இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்து கொங்கு மண்டலத்தை திமுக கோட்டையாக மாற்ற மாட்டார். அதனால திமுகவுக்கு பொறுத்த வரைக்கும் இப்போது சோதனை காலம், சோதனை மேல சோதனை தொடர்கின்றது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்க. பஞ்சம நிலம் இல்லை என்பதை திமுக நிரூபித்து விடுமா, இல்லை சிக்கல் தொடருமா? உங்கள் கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.